அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு லக்கணங்களும் நல்லா பரிமளிக்கணும். இவர்களுக்கு என்ன இன்புட் கிடைக்கணும்? பன்னெண்டு லக்கணங்களுக்கும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்ன இன்புட் கிடைத்தால் அவர்கள் வந்து பரிமளிப்பார்கள் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்க லக்கணத்துக்கு என்ன இன்புட் கிடைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. மேச லக்கணத்தில் போய் பிறந்தால் அவர்களுக்கு பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய நல்ல துணை இருந்தால் சூப்பராக வந்துடுவாங்க. ஏன்னா அவர்களுக்கு மேச லக்கணத்திற்கு நல்ல பார்ட்னர் வேணும். ஏன்னா பிரச்சனையே அதான், அவர்களுக்கு நல்ல பார்ட்னர் அமையாது. இது ஒரு பக்கம் இழுக்கும், செவ்வாய் இல்லையா, மேசம் என்பது செவ்வாய் ஒரு பக்கம் இழுக்கும், அது ஒரு பக்கம் இழுக்கும், கருத்து வேறுபாடு வந்துடும். அப்ப மேச லக்கணத்திற்கு நல்ல பார்ட்னர், நல்ல நண்பன், நல்ல கைடு கிடைச்சது என்று சொன்னால், துணைனா புரிஞ்சுக்கிடுங்க, துணை வேணும். சூப்பர் துணை இருந்தால் அதை உலகத்தில் உச்சாணிக்கு கொண்டு வந்து, ஏன்னா அங்க சூரியன் உச்சமாயிருவான், கொண்டு வந்துடலாம். அதற்கு தோஷமே அதுதான். அதனால மேச லக்கணத்திற்கு நல்ல பார்ட்னர் இருந்தால் சிறப்பாக வருவார்கள். நல்ல பார்ட்னரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். வருகின்ற இனிமேல் கல்யாணம் முடிக்கின்றவர்கள் அதற்கு தோதாக வந்து பார்ட்னரை சேர்த்து பண்ணிக்கிடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனையே பார்ட்னர் தான். ரிஷபக்கள் லக்கணத்தில் பிறந்திருந்தால் எவ்வளவு துட்டு வந்தாலும் திருப்தி இருக்காது. பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும், பொருளாதாரம் வேணும். பின்னாடி தலைமாட்டில் வந்து ஒரு பொட்டணத்துல பணம் இருந்தா இவங்க நிம்மதியா இருப்பாங்க. இல்லைன்னா இவர்களுடைய பணம் இல்லை என்று சொன்னால், இவர்களுக்கு சுக்கிரன் இல்லை என்று சொன்னால், சுக்கிரன் இல்லை என்று சொன்னால் சோர்ந்து விடுவார்கள், உடல் மெலிந்து விடும், கண்டிப்பாக வாழ்க்கையில் விரக்தி வேதனை அடைந்து விடுவார்கள். அப்ப எப்ப ரிஷப லக்கணங்களுக்கு, ரிஷப லக்கணத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு பொருளாதார வலிமையை நீங்கள் உருவாக்கி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இருக்குது, அங்க இருக்குது, ஆனா எடுத்து செலவழிக்கணுங்கிற அவசியம் கிடையாது, இருக்குது அப்படிங்கிற ஒரு இது நிலை உருவாக்கி விட்டால் கண்டிப்பாக அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள். மிதுன லக்கணத்திற்கு இவர்களுடைய பேச்சை வந்து யாரும் தடை பண்ணக்கூடாது. சரி பேசாம இரு அப்படின்னு சொல்லக்கூடாது. சரி, இவன் மிதுன லக்கணத்துக்கான எப்பயுமே முந்தி முந்தி பேசுவான். அவனுக்கு அந்த முந்துதல், முந்திரி கொட்டைன்னு தானே பேர் மிதுன லக்கணத்திற்கு, முந்தி முந்தி பேசுவான். அப்ப என்ன சரிப்பா உன்னுடைய கருத்து என்ன சொல்லு, ஓகேவா, இப்படித்தான் செய்யணுமா அப்படின்னா அவனுடைய பேச்சை தடை பண்ணாமல் நாம கேட்டு அவனை வந்து சமாதானமான ஒரு நிலைமை கொண்டு வந்துட்டா அவன் சொன்னது அப்படியே பழிச்சிடும்.
மிதுன லக்கணத்தில் ஒரு பிறந்தவனுடைய பேச்சை தடையே பண்ணக்கூடாது. ஏன்னா அவன் பேச்சில் வந்து வேகம் இருக்குமே, வேகம் இருக்கும், ஆனால் உள்ள ஒரு விவேகமான அறிவு இருக்கும். அப்ப மிதுன லக்கணத்தின் பேச்சை தடை பண்ணாதே, வெற்றி கிடைச்சிடும். அதாவது வந்து கடகலக்கணத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து கடகலக்கணம் எப்பயுமே அவனுக்கு கோஷம் போடணும், கோஷம் போடணும். வாழ்க வாழ்க வாழ்க, அன்னை வாழ்க, ஐயா வாழ்க, அவன் பேரை சொல்லிக்கிட்டு நீ வாழ்க அப்படின்னு ஒரு கூட்டம் வந்து அவனுக்கு கோஷம் போட்டால் அவன் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னாலும் முன்னேறி விடுவான். அப்படி இவன் உருவாக்கி வச்சுக்கிடணும். நாலு பேருக்கு டீ வாங்கி கொடுத்தா தானே வந்து என்ன சொன்னான், உங்களுக்கு ஆகுமாண்ணே, நீங்க எதுக்குன்னே வருத்தப்படுறீங்க அப்படின்னு சொல்லுவான். நீ டீ வாங்கி கொடுக்காம அந்த போய் வந்து அவன் கோசம் எல்லாம் போட முடியும். இன்னைக்கு வந்து கூட்டம் கூடுதுன்னா வந்து என்ன சார் முந்நூறுரூவா ஐநூறுரூவா கொடுத்து குவார்டர் பிரியாணி வாங்கி கொடுத்துட்றானுங்க, அதனால கூட்டம் சேருது. இல்லைன்னா எவனும் போக மாட்டான். அப்ப கடகலக்கணத்திற்கு தன்னை வந்து புகழுவதற்கு ஒரு கூட்டத்தை ஓரத்தில் வைத்தால் நீ வெற்றி பெற்று விடுவாய். அதே சமயத்துல சிம்மலக்கணத்துல போய் பிறந்தா உன்னிடம் திறமை இருக்கிறது. ஏன்னா அஞ்சாம் இடம் என்பது கலை, அந்த கலைக்குண்டான திறமை இருக்கிறது. அப்ப அதை நீ பயன்படுத்தணும். உன்கிட்ட ஒரு திறமை இருக்குது, அதை நீ பயன்படுத்தணும். சிங்கமாகத்தான் நீ நீ இருக்குத, அதுக்காக தூங்கிக்கிட்டே இருந்தேன்னா சிங்கம் என்று சொன்னால் கர்ஜிக்கணும். உன்னை பார்த்து வந்து பயப்படுகின்ற நிலைமையில் வந்து என்ன உன்கிட்ட ஒரு திறமை இருக்கணும். அவர்கிட்ட போய் வந்து போனோம்னா டீசெண்டாக போனா தான் நல்லா இருக்கும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கெட்டிக்கார மனுஷன் அப்படிங்கிற பேரை நீ வாங்கிடணும். உன்னை பார்த்து காரித்து போற அளவுக்கு இருக்கக்கூடாது. சிம்மலக்கணத்துல போய் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல இருக்கக்கூடாது. சிம்மலக்கணமா நீ சிம்ம சொப்பனமாக என்னைக்கு மாறுகிறாயோ, எதுல உன்னுடைய கலை, உன்னுடைய படிப்பு, உன்னுடைய அறிவு எல்லாத்துலயும் நீ பெரிய கெட்டிக்காரனாக மாறினால் நீ புகழின் உச்சிக்கு வந்துருவா, நல்லா இருப்ப. கன்னி லக்கணத்துல போய் பிறந்தா எப்ப வந்தாலும் உடனே வே பதினெட்டு வயசு இருபது வயசு காலேஜ் படிச்சு முடிச்சிட்டியா வேலைக்கு போயிரு, நீ ஜெயிச்சிருவ. உனக்கு எப்ப இருந்தாலும் கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தால் தொழில் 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 தொழில், வேலை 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 என்று இருந்தால் நீ வெற்றிக்கு பாதைக்கு போய் விடுவாய். கன்னி லக்கணத்துல போய் பிறந்து மொடைங்கிட்டு வந்து என்ன சொல்றேன், நான் தேடிக்கிட்டே இருக்கேன்ற கூடாது. எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, நான் போயிட்டேன், இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன், இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன்னு வாயில திரும்ப திரும்ப தொழில் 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 என்று சொல்லக்கூடியதை நீ நினைத்து ஓயாத உழைப்பை கொடுத்தால் கன்னிலக்கணத்துக்காரன் முன்னேறி விடுவான். துலா லக்கணத்துக்காரன் துலா லக்கணத்துக்காரனுக்கு எப்பயுமே சுதந்திரம் வேணும். சுதந்திரம் வேணும்னா என்ன சொல்றான்னா எவனும் டார்ச்சர் பண்ணக்கூடாது, அவனை ஃப்ரீயா விட்டுருங்க.
அவனுக்கு ஃப்ரீயா விட்டுட்டேன் சார். அவன்கிட்ட அவனுக்கு விருப்பப்பட்ட நபர் உதவியாளர் இருக்கணும். நீ ஏதாவது வந்து ஒரு ஆளை கொடுப்ப, அதை வச்சே வேலை வாங்க மாட்டேன். எனக்கு இந்த ஆள் தான் வேணும் அப்படின்னா சரிப்பா வச்சுக்கோ, வேலையை பாரு அப்படின்ட்டா விட்டுரும். அவனுக்கு ஃப்ரீடம் கொடுத்து அவன் கேட்கின்ற ஒரு ஒத்துழைப்பை கொடுக்கக்கூடிய நபரை கொடுத்து விட்டால் துலாலக்கணத்துக்காரன் சூப்பரான யோகத்தை கொடுப்பான். அவனும் யோகம் அடைந்து விடுவான். விருச்சிக லக்கணத்திற்கு உயர்ந்த நட்பு, பெரிய இடத்து நட்பு இருந்ததுன்னா அவன் பெரிய வெற்றிக்கு போயிடும். விருச்சிக லக்கணம் வந்து விருச்சிகத்தில் போய் பிறந்தவன் பெரிய இடத்துடைய நட்பு கிடைக்கணும். கிடைத்தால் அவன் வெற்றிக்கு போய்விடுவான். அப்ப நீங்க தேர்ந்தெடுத்துக்கிடணும். அதுக்கடுத்து தனுசு லக்கணம், அறிவாளி. அறிவாளி, இவர் ஒரு அறிவாளி, படிப்பில் சிறந்தவர், கல்வியில் சிறந்தவர், குரு ஆதிபத்தியத்திற்கு தவி தகுதியானவர்கள் என்று சொல்லி மாணவர்களும் சிஷியர்களும் புகழணும். இவருக்கு இவர்களுக்கு அறிவு காமம் அதிகமாக உண்டு. அந்த அறிவு காமத்தை வந்து என்ன சொன்னா அழகா நல்லா கேட்கணும். கேட்டா இவங்க உயர்ந்த இடத்துக்கு வந்துருவாங்க. அதற்கடுத்து மகர லக்கணம், தொழில் மயக்கம் இவர்களுக்கு உண்டு. இந்த தொழில் மயக்கம் ஏதாவது வந்து மகர லக்கணத்துல போய் பிறந்தா ஒரு தொழில் மயக்கத்துல வந்து ரொம்ப அதிகமா தொழில் வச்சு ஒரு பேருக்கு வேலை கொடுக்கணும். ஆஹ் அவன் பார்க்கிற தொழிலை புகழணும். நல்லா பண்ணிருக்கீங்களே, சூப்பரா இருக்கு, நீங்க தான் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டோம்னா அவன் வந்து என்ன சொன்னா உயர்ந்துருவான். படிப்பு, பணம் ஏற்படுத்தி கொள்ளணும். அப்ப இதை யார் உருவாக்கி, இந்த லக்கணத்துல போய் பிறந்தா இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு கொள்கைக்கு நீங்க வந்துடணும். கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. அதுக்கடுத்து கும்பலக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு கருத்து பிடிவாதம், நான் சொன்னதுதான் கரெக்டும்பா, நினைத்தது நடக்கணும், இதுவே அவர்களுக்கு பிடிவாதம். அப்ப என்ன செய்யணும்? கும்பலக்கணத்துல போய் பிறந்தவன், ஓ என்னப்பா உனக்கு வேணும், எனக்கு இதுதான் வேணும், சரி ரைட்டு பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இருக்காதுண்டா, அது நடந்துரும். நீங்கள் கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவன் பிடிவாதக்காரன், அவனை நீங்கள் தடை பண்ணக்கூடாது. அவன் தடை பண்ற மாதிரி கொஸ்டின் இது கிரியேட்டிவிட்டி பண்ணிக்கிடக்கூடாது இல்லையா? கல்யாணம் முடிக்கணும்னா நான் சினிமா நடிகைத்தையும் கல்யாணம் முடிப்பேன்னு சொல்லக்கூடாது. இல்ல, நமக்கு பிடிவாதம் இருக்கலாம், அந்த பிடிவாதத்தில் நியாயமான பிடிவாதம் இருக்கணும். அப்ப அது ஜெயித்து விடும். அப்ப இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா நினைத்தது நடக்க வேண்டும் என்பதை நினைப்பதற்கு நினைப்பாங்க. ஆனால் அதற்கு வந்து ஓகே பண்ணிட்டோம்னா ஜெயிச்சிருவாங்க, நல்லா இருக்கும். மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பிரச்சனைக்குரிய நபர்கள் பக்கத்துல போயிட்டாங்கன்னா பிரச்சனையை தீர்த்து விட்டுருவாங்கங்க. இவனுக்கு எப்பயுமே ஒரு நாளைக்கு மீன லக்கணத்துல போய் பிறந்த எவனாச்சும் ஒரு பிரச்சனையை போய் சொல்லுங்க, அவன்கிட்ட சொல்லியாச்சுன்னா பிரச்சனை தீர்ந்துரும். இவன் என்ன செய்வாங்க தெரியுமா? மீன லக்கணத்துல போய் ஒருத்தன் பிரச்சனையை போய் சொல்லிடுவான். சொல்லிட்டு அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துட்டு அவனை அடிமையாக்கிடுவான். ஆமா, இந்த ஆள்கிட்ட போய் சொன்னான் பிரச்சனை தீர்ந்து போச்சு, திரும்ப வர வச்சிருவான். திரும்ப வர வச்சு வர வச்சு மீன லக்கணத்தில் போய் பிறந்தவன் பிறரை அடிமையாக்குவான். ஆனால் தன்னுடைய பிரச்சனையை தீர்க்க தெரியாது. ஊருக்கெல்லாம் வந்து பிரச்சனையை தீர்த்த ஒருத்தனுக்கு தன்னுடைய பிரச்சனையை தீர்க்க தெரியாத ஒரு அப்பாவியாகத்தான் மீன லக்கணத்தில் போய் பிறந்தவனும் மீன ராசியில் போய் பிறந்தவனும் இருப்பான். அதனால பிரச்சனைக்குரிய நபர் பக்கத்தில் இருக்க தீர்த்து வைத்து அவர்களை அடிமைப்படுத்திடுவான். அடிமைப்படுத்தி என்ன செய்ய, உனக்கு சுபிட்சத்தை தேட முடியாது. அதனால நீங்கள் உங்களுடைய பிறப்பு இப்படித்தான், ஒவ்வொருத்தருடைய பிறப்பு பன்னெண்டு லக்கணத்துல போய் பிறந்தவங்களுடைய பிறப்பு இப்படித்தான் இருக்கும். இதை ஒண்ணுக்கு ரெண்டு தடவை இந்த வீடியோவை படிச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் யார் என்பது தெரியும். யார் என்பது என்னையெல்லாம் தெரிஞ்ச பிறகுதான் நானே பேசுவேன். எனக்கு வந்து என்ன சொல்லலாம்னா துலா லக்கணம். என் நான் ஜோதிடம் பார்க்கும்போது என்கிட்ட யார் வந்து இரிட்டேஷன் ஆக உடனே டக்கு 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 டக்குன்னு ஆ கூடாது. பொறுமையாரு, நான் உன்னை கூப்பிடுவேன். ஆனால் எனக்கு பிடிச்ச நம்பர் தான் என் ஓரத்தில் இருக்கும். பிடிக்காத நபர் இருந்தால் எனக்கு பிடிக்காது. காரணம், எனக்கு பிடித்த நபர் இருந்தால் தான் வந்து நான் எல்லா வேலைகளையும் வாங்க முடியும். இது நூறு பெர்சன்ட் உண்மை. அப்பதான் வேலை ஆட்கள் அதற்கு சரியாக அமையணும். அப்படி அமைந்து விட்டால் இவர்கள் வந்து செல்வ சீமான்கள் என்பது நான் கண்ட உண்மை. கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.